ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துக்கோங்க. Kashmir red chilli powder two tablespoon எடுத்துக்கோங்க. மஞ்சள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பிளாக் பெப்பர் ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா ஒன் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. Ginger garlic paste three tablespoon எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சின்னதாக கங்கு மாதிரி வச்சுட்டு கீ அப்ளை பண்ணிருங்க. அப்போதான் அதோட டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. பேன் வச்சுட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இந்த சிக்கன்லாம் நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓவர் ரோஸ்ட் கிடையாதுங்க, மீடியமாக எடுத்துக்கோங்க.
டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா என்ன செய்யணும்னாக்கா நம்ம இது திருப்பி விட்டுடணுங்க. நம்ம லைட்டாக இப்படி சுட்டு நம்ம அந்த கிரேவியில் போடுறதுனால அந்த தந்தூரி சிக்கன் கிரேவின்றது சூப்பராக ஃப்ளேவர் வரும். ஸோ இப்போ நம்ம கேஸில் சுட்டு எடுத்துக்கலாம். இது தந்தூரி கம்பின்ட்டு இருக்கும் இல்லையா ஆன்லைனில், அது நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சுட்டு எடுத்துக்கலாம். ஃபயர் பயங்கரமாக வரும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. ஸோ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சுட்டுருச்சு, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுட்டுட்டு கிரேவியில் போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக.
ஃபைவ் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஸ்டார் எல்லாம் போட்டுட்டு சின்ன சின்னதாக வெங்காயம் ஒரு மூணு இது கட் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணிடுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்துட்ட பிறகு இஞ்சி பூண்டு paste two tablespoon add பண்ணுங்கள். சால்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து மூணு இது எடுத்து நல்லா பியூரி மாதிரி அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிட போகிறோம்.
இப்போ நம்ம எல்லா மசாலா பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், தனியா ஒன் ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஹாஃப் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து போட்டு மசாலா வந்து ட்ரையாக இருக்குது. ஹாட் வாட்டர் வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் ஊற்றிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் விட்டுருங்க. நல்லா குக் ஆயிரும், அந்த மசாலாலாம் போயிடும். இப்போ நம்ம சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ அந்த ஃப்ரை பண்ண அந்த பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஆட் பண்ணிட போகிறோம். ஸோ நல்லா தக தக தகன்னு கொதிக்கிட்டுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்களேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி கீரை போட்டுடலாம். சூப்பர்.
பார்க்கவே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கு இல்லைங்க. நம்மளே இந்த மாதிரி செய்கிறோமா அப்படின்றது நம்மளுக்கு குட்டி ஹாப்பினஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும். இந்த tandoorichicken gravy பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்துருச்சுங்க. அப்படி ஒரு ஸ்மெல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பசங்க எல்லாம் ஃபுல்லாக பசியோடு இருக்காங்க. சப்பாத்தியை பிசைஞ்சு இப்போ ரெடி பண்ணிடலாமா? கோதுமை எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, சால்ட்டு, சில்லி ஃப்ளெக்ஸ், வாட்டர், ஆயில்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பரோட்டா மாதிரி போட்டு நல்லா பரட்டி பரட்டி எடுக்க வேண்டியதாங்க.
லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
கோதுமை பரோட்டா ரெடி. ஸோ பசங்களாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. மைதாவை கட் பண்ணிட்டு கோதுமை யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கீ அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி வந்து இன்னும் சாஃப்டாக இருக்கும். தட்டலை சாப்பிட ரெடியாக இருக்கீங்களா? ரெடி, சாப்பிட ரெடி, வாங்க.
ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் தந்தூரி சிக்கன் பரோட்டா சாப்பிட போகிறோம்.
தந்தூரி சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுவும் சிக்கன் பீஸோடு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
நம்ம அந்த சிக்கன் வந்து சுட்டு போட்டோம் இல்லையா, அதோட ஃப்ளேவர் வந்து தந்தூரி சிக்கன் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
பாய்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெளியே போனால் தந்தூரி சிக்கன் பரோட்டா அந்த மாதிரி தானே சாப்பிடுவாங்க. வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்க. பசங்க வெளியே வேண்டாம், நீங்களே செஞ்சு கொடுங்கமா சொல்லிடுவாங்க. அதை விட ஹாப்பினஸ் வேற என்ன இருக்கு?